ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் பேசி.
ஆமாப்பா.
கரெக்டாக ஊருக்கு போயிட்டோம், நடுவில் கொஞ்சம் வேலைகள்லாம் வந்துருச்சு.
ஊருக்கு போயிட்டோம்ல. ம். ம்.
ஆனால் இன்றைக்கி ஒரு நல்ல டாபிக்,
ம்.
கொத்தடிமைகள் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், பாண்டட் லேபர். அதை பற்றி சில விஷயங்கள் சொல்லலாம். அதாவது அந்த காலத்தில் ஜமீன்தாரி சிஸ்டம் இருந்ததுலேருந்து இன்றைக்கி நம்ம மாடர்ன் லைஃப்பில் இந்த கொத்தடிமைகள் கான்செப்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் நம்ம வந்து எக்ஸாம்பிளோட சொல்லலாம் அன்றைக்கி.
இன்னைக்கும் ம்.
அதனால் முதல்ல நீ சொல்லு, உனக்கு தான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, படிக்கிற நிறைய.
ம். ஆ இதுவும் நானு பேப்பர்ல படிச்சது தான்ப்பா. ஒரு மத்திய பிரதேசத்தில ஒரு குடும்பம். அந்த தலைவர் என்ன பண்றாரு, ஒரு ஐநூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டாரு. எங்க அ கர்நாடகாவுல இருக்க கரும்பு தோட்ட முதலாளிகிட்ட வாங்கிட்டு ரயில்ல போறாங்க. எங்க மா மத்திய பிரதேசத்துலேருந்து அ கர்நாடகாவுக்கு போறாங்க. போனா அங்க போனா அவருக்கு ஒரே ஷாக்கு. என்னன்னா பதினாறு மணி நேரம் ஒரு நாளைக்கு எல்லாரும் வேலை செய்யணும். ஒய்ஃபு, குழந்த, இவரு எல்லாமே வேலை செய்யணும். ஆ அது சம்பளம் கேட்டா, அதுக்கு அந்த ச கார்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? செக்யூரிட்டி. ஆ அடிக்கிறாங்க. யாருடா நீ சம்பளம் கேட்கறதுக்கு? ஐநூறு ரூபாய்க்கே நான் வட்டி போடணும். ஐநூறு ரூபாய் உனக்கு குடுத்துருக்கேன். அதுக்கு வட்டி போடணும் உனக்கு. ஆ அப்படின்னு ரொம்ப துன்புறுத்தல் ரொம்ப ஜாஸ்தியாவே இருந்தது. அதனால இவர் என்ன நெனச்சாரு, தப்பிச்சு ஓடி போயிடலாம் அப்படின்னுட்டு அதுக்கு ஒரு பிளான் போட்டு தப்பிச்சு ஓடும்போது புடிச்சு அவரு கால உடைச்சிட்டாங்கப்பா. கால உடைஞ்ச காலோட அவன் மத்திய பிரதேசத்துக்கு திரும்ப போய் இன்னைக்கும் சும்மா கட்டில தான் படுத்து கிடக்கிறாரு. அந்த ஐநூறு ரூபாய்க்கு ஒரு இதுவா? ஆ?
இந்த மனுஷனுடைய வாழ்க்கைக்கு மதிப்பு என்ன, ஐநூறுரூவாயா?
ம். அதான்.
இது பெரிய கொஸ்டின் இது.
ம்.
இதை வெளியே கொண்டு வரதுக்கு தான் ஷியாம்_பெனகல் ரெண்டு படம் எடுத்தார், அங்கூர் அப்புறம் நிஷாந்த்.
கு நிஷாந்த். ஆ.
இந்த நிஷாந்த் படம் எனக்கு ரொம்ப மனசில் நின்னுது, நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் நினைக்கிறேன்.
ம்.
அது என்னென்னா, தெலுங்கானாவில் ஒரு ஃபேமிலியை பற்றி. அப்போ அந்த ஜமீன்தாரி சிஸ்டம், ஏன்னா தெலுங்கானா ஆந்திராவிலலாம் நிறைய லேண்டு வச்சுருப்பாங்க.
பெரிய அளவுல வச்சிருப்பாங்க.
ஆமாம், அதில் ஜமீன்தார் வந்து அவங்க குடும்பம் வந்து பரம்பரை பரம்பரையாக பார்த்துக்குவாங்க. அங்கே இருக்கிற மக்கள் அவங்க வச்சுக்கிட்டு தான் இந்த அறுப்பாக இருக்கிறது. இப்போ தான் எல்லாம் மெஷின் மிஷின்லாம் வந்துருச்சு, அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஸோ எல்லா வேலைக்கும் ஆட்கள் தான் தேவை. அப்போ இந்த பாண்டட் லேபர் ரொம்ப காமனாக இருந்துச்சு.
இந்த குடும்பத்த பார்த்தீங்கன்னா, அந்த ஜமீன்தாரி குடும்பத்த பார்த்தானா, பெரியவர் வந்து ஒரு ரொம்ப ஆட்டோகிராட்டிக்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷ்ல, சர்வாதிகாரி.
சர்வாதிகாரி தான். ம்.
அவர் நினச்சது நடக்கும். ஏதாவது ஒரு பொம்பளைய பிடிச்சிருந்தா கூட்டு வந்துட சொல்லுவார். அதை மாதிரி பையன் ஒருத்தன் விஸ்வன்னு அவனுக்கு பையன். அவர் வந்து நல்ல பையன்தான். ஒய்ஃபு கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ அந்த கிராமத்துக்கு ஒரு ஸ்கூல் மாஸ்டர் வரார். அவர் ஒரு தலித் தான். அவரும் அவருடைய ஒய்ஃப் ரெண்டு பேரும் தலித்து வராங்க. ஒய்ஃபு பார்க்குறதுக்கு அழகாக இருப்பாள். உடனே இந்த விஸ்வம் அப்பா மாதிரி கிடையாது, ஆனால் இருந்தாலும் கல்யாணம் ஆனவன் இருந்தாலும் கொஞ்சம் இந்த பொண்ணு மேலே ஒரு கண் வச்சிடணும்.
நப்பாச இருக்கா?
ம்.
ஆ.
அதனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் நைட்டோட நைட்டாக அவளை தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஜமீன்தார் வீட்டுக்குள்ளார வந்து நல்லா அரண்மனை மாதிரி இருக்கும். அங்கே அவளை வச்சு நல்லா க பார்த்துக்கிட்டு, ஆனால் இவ வந்து அவங்ககிட்ட போகவே மாட்டாள், தள்ளியே இருப்பாள். இப்போ வாத்தியார் என்ன பண்ணுறாரு, எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லி இந்த மாதிரி அட்டூழியம்லாம் நடக்குது, இதை நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா மக்களையும் கூட்டி அங்கே எல்லாம் ஜமீன்தார் வீட்டு போய் அடிதடி, ஒரே குத்து வெட்டு. கடைசியில் பார்த்தா இந்த விஸ்வமுடைய ஒய்ஃபும் இறந்துருவாங்க, வாத்தியாருடைய ஒய்ஃப் ஒய்ஃபும் இறந்துருவாங்க. கடைசியில் அந்த படத்தை முடிக்கும்போது அப்படியே கொண்டு போயிட்டு, மனுஷனுடைய வாழ்க்கையில் துன்பமும் இருக்கும் இன்பமும் இருக்கும், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்குற மாதிரி அழகாக கொண்டு போவார் ஷியாம்_பெனகல் இந்த படத்தை. இந்த பாண்டட் லேபர் வந்து இன்னைக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கு இன்னும்.
இருக்கு. என்ன இருந்துகிட்டு
இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து வேலை செய்யும்போது போய் ஏதாவது பணம் கேட்டால் பெரிய முதலாளிகிட்டெல்லாம், மனசாட்சியே இல்லாத முதலாளிகள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
கேட்டால் வெத்து பேப்பரில் தான் கையெழுத்து வாங்கி போட்டுவான், அவன் வேறு வேண்டியதை ஃபில்லப் பண்ணிடுவான். சி பரம்பரை பரம்பரையாக நீ வந்து அடிமையாகிடணும். இதுதான்.
அதான்ப்பா.
ம்
நக்சலைட் மூவ்மெண்ட்டு வந்ததுக்கு இதுதான் முக்கியமான காரணம் இருந்ததுப்பா.
இதனால தான் வந்து காரணம் காரணம். ஆமாம், கரெக்டாக.
நம்ம வந்து இந்த கொத்தடிமையை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளே ஆங்கிலேயர்கிட்ட அடிமைகளா தான் இருந்தோம். அடிமைகளா மட்டும் இல்லாம, நம்ம கொத்தடிமைகளா இருந்த நேரமும் ஒரு நேரம் இருக்கு. இந்த கொத்தடிமை எப்படின்னா, நம்ம வந்து அ நம்மளோட உப்ப எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை கிடையாது. அது வந்து யாருக்கு உரிமை? ஆங்கிலேயர்களுக்கு மட்டும் உரிமை. அவங்க என்ன பண்றாங்க, அதுக்காக ஒரு நாலாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு சுவுரு மாரி வச்சுடுறாங்க. சுவுரு மாரியும் கட்டுறாங்க.
கடலுக்கும் நல நிலத்துக்கு நடுவில்.
நடுவுல. கடலுக்கு நம்ம போ முடியாது. ஒரு ஒண்ணு அங்க ஒரு சுங்கச்சாலை ஒண்ணு இருக்கும். அத அதில ப இதுல தான் நம்ம வெளிய வர முடியும் இந்த பக்கம். அதனால ஒரு உப்பு கூட நம்மளால எடுக்க முடியல. அவ்வளோ உப்பும் வந்து அ ஆங்கிலேயர்களுக்கு அ போய் சேருது. அங்க வந்து இந்த உப்பு வந்து ஒன் ஒன்றரை ரூபான்னு வச்சுக்கங்களேன். ஒன்றரை ரூபாய்க்கு வித்தா, நம்ம இந்தியர்கள் அதே உப்புக்கு இரநூறு ரூபாய் நம்ம குடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அதாவது எல்லாரும் அது இதுங்க முடியாது. பவுனுக்கு மேல விலையா இருந்தது. இதுல இறந்து போனவங்க பதினஞ்சு மில்லியன் பீப்பிள்.
ஓகே.
ஏன்னா சத்து இல்ல உடம்புல. அ இது என்ன மாதிரியான ஒரு கொத்தடிமை?
கரெக்ட். கரெக்டு தான். இந்த மாதிரி பல இன்றைக்கும் மாடர்ன் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கல்யாண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, இந்த பொம்பளை பிள்ளைங்க படுற கஷ்டம் அதுவும் சொல்ல முடியாது. அடிமையோட மோசமான சுச்சுவேஷன். பாசத்துக்காக தேடி வந்த பெண்ணு, அதுக்கு பாசமும் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. எஸ்பெஷலி நிறைய பேர் இந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, அம்மா மேலே அன்பு, அதுவும் ஒருத்தன் இருந்தால் வீட்டில் இப்போல்லாம் அம்மா மேலே அன்பு, அதனால் ஏதோ இவன் வந்து நடுவில் வந்த மாதிரி போயிட்டுருக்கு.
அது கெரசின் போட்டு கொளுத்துறதுல யாருக்கும் ஒரு இதுவே இல்ல.
மனசாட்சியே கிடையாது.
ம் மனசாட்சி இல்ல.
சரி, இதுதான் நம்ம எல்லாத்துக்கும் சொல்லணும்.
அ.
இந்த நம்ம வாழ்க்கையில் படித்து நாகரீகமாக வாழ்கிறோன்னா, அதுவும் இல்லாமல் இந்த தா இந்த ஜாதி மதம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சரியே கிடையாது. இதுதான் எனக்கு சொல்கிறது. ஓகே,
இந்த வாரம் நீங்க யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, உங்க வீட்டில் ஏதாவது நல்லது நடக்குதோ, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நல்லது தான் நடக்கணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டுறோம், வாழ்த்துறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமைப்பட்டு கொடுத்துருப்போம். நம்ம எல்லாருக்கும் பலம் வரணும், சக்தி வரணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.